அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம Astro Vanitha Kathirvel channel மூலம் கடக ராசி மற்றும் கடக லக்னத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த ராசியின் அதிபதி சந்திர பகவான். ராசி மண்டலத்தின் நாலாவது வீடு. கடக ராசி சரம் ராசி, நீர் ராசி, இரட்டைப்படை மற்றும் பெண் ராசிங்க. கடகராசிக்காரங்க இரக்க குணம் நிறைந்தவங்க. அறிவுத்திறன் அதிகம். பிறர் துன்பம் கண்டு மனம் கலங்குபவர்கள். பிறருக்கு உதவும் குணம், நட்பு, இரக்கம், கருணை மற்றும் கடின உழைப்பாளி. மகிழ்ச்சியையும் நகைச்சுவையையும் விரும்புபவர்கள். ஒருவரின் முகபாவத்தை வைத்தே அவருடைய குணநலனையும் அவரின் நோக்கத்தையும் புரிந்து கொள்பவர்கள். தனது குடும்பம் மற்றும் நண்பர்களிடம் அன்பு பாராட்டுபவர்கள். காதல் விஷயங்களில் தோல்வியை சந்திப்பவர்கள். சந்திர பகவான் மனோகாரகர். எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் தூண்டுபவர். கடந்த கால நினைவுகள் அதிகம் ஏற்படும். கற்பனை திறன் அதிகம். ஞாபக சக்தி மற்றும் தீர்க்கமான முடிவு எடுக்கும் திறன் கொண்டவர்கள். கடகராசிக்காரர்கள் தங்கள் மூதாதையர்கள் மற்றும் குடும்ப அங்கத்தினர்களின் மேல் மிகுந்த மரியாதை கொண்டவர்கள். தங்களுடைய எண்ணங்களில் மிகவும் உறுதி கொண்டு அதை நிறைவேற்றுவதில் திறமைசாலி. அசையா சொத்துக்கள், நிலம், வீடு முதலியவற்றை விரும்புவார்கள். கடக ராசியில் குரு உச்சம். நேர்மையை எதிர்பார்ப்பார்கள். உடலில் நீர் சம்பந்தமான நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. கடகராசி மோட்ச ராசிங்க. நன்றி, வணக்கம்.